பொழுது புலர்ந்தது. கடன்களை முடித்து பானுகோபன் போருக்கு புறப்படுவதற்கு முன்னால் தனது பாட்டி மாயையை நினைத்தான். உடனே மாயை அங்கு தோன்றினாள். என் தந்தையின் தாயே, கேள். நான் சண்முகநாதனின் தூதனாகிய வீரவாகுவுடன் போரிட்டு மானமிழந்து நொந்தேன் என்று பானுகோபன் மாயையிடம் கூறினான். பானுகோபன் தன் பாட்டியான மாயையிடம் பேசுவது குறித்து, தாதை தன் ஔவை கேள், சண்முகத்தவன் தூதுவனோடு போர்த்தொழிலை ஆற்றினேன். ஏதமில் மானமும் இழந்து சாலவும் நோதக உழந்தனன் நோன்மை நீங்கினேன் என்று வருத்தத்துடன் கூறுவதை கண்முன்னே காட்சியாய் கொண்டு வருகிறார் கச்சியப்பர். ஔவை என்றால் தாய். கந்தபுராணத்தில் எல்லா பொருளும் உண்டு என்று கூறுவர். இங்கு ஔவை என்ற சொல்லுக்கு பொருள் விளக்கம் கிடைக்கப் பெறுகிறோம். தமிழக மக்களால் தாயாக மதிக்கப்பெற்று தாய் என்றே அழைக்கப்பட்டார் ஔவையார்.